உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது, என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது?
அரசியலில் பெரும் பொறுப்பில் இருப்பவர்கள் தங்கள் உடல் நலனின் மீதும் ஏப்ரல் மாதம் வரை சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. எண்ணெயின் விலையிலே ஏற்றங்கள் வரலாம், மாற்றங்கள் வரலாம். தங்கத்தின் விலை ஏறத் துவங்கலாம். தங்கத்தை தேவைக்கேற்ப வாங்கிக் கொள்ளுதல் நலம்.
தூக்கத்துக்கும் மனிதனுடைய அந்த இறப்பு கடைசி நிலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
எப்பொழுது மரணத்தை பற்றிய புரிதல் ஏற்படுகிறதோ அப்பொழுது உங்கள் கர்மாவில் பெரும் பங்கு குறைந்து விடுகிறது என்பது சீனர்களின் நம்பிக்கை. நித்திரையின் அளவுகளை கடந்து விட்டால் அதனை மரணம் என்று சொல்கிறார்கள். சூரியனும் சனியும் பார்த்து விட்டாலோ சேர்ந்தாலோ அல்லது ஒன்றிலோ ஐந்திலோ சனி இருந்து விட்டாலோ அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில சென்று முடிவெட்டுதல் கூடாது. அன்று மௌனத்திலே அமர வேண்டும். யாரானும் ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும். அப்போ சனியோட பாதிப்பு குறைச்சிரும்.
மதுரை மீனாட்சி அம்மனை கூட பச்சை தாராதான் அதனுடைய அவதாரம்னு சொல்றாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் என்ன என்ன சிறப்பு? ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா, ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா. அவளை நினைக்க நினைக்க வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றங்கள் வரும். அவர் எந்த மாதிரி சித்த பண்ணுவார்னா, நானும் அவரும் போயிட்டுருப்போம். சாதாரண பிஸ்லரி மினரல் வாட்டர் பாட்டில் வாங்குவார். அதை ஒருத்தனுக்கு காஃபியாக கொடுப்பார், ஒருத்தனுக்கு ஜூஸாக கொடுப்பார், ஒருத்தனுக்கு டீயாக மாற்றி கொடுப்பார். ஆ எல்லாமே அணுத்துகள் அதே தானே உங்களுக்குள்ள.
அது எப்படி சார்?
அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டினா எல்லாமே அந்த அணுத்துகள் தானே.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமாகவும் பொதுவா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எந்த மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப துல்லியமா சொல்ல வந்திருக்காரு பவானி ஆனந்த் அவர்கள். சார் வணக்கம்.
சகோதரி வணக்கம். ஆதன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடங்குங்கம்மா கேள்விகளை.
அதாவது இப்போதான் வந்து நம்ம சென்னையில வந்து இந்த மிக்ஜாம் புயல் சைக்ளோன் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி நிறைய பேர் கஷ்டங்கள்ல இதுவானாங்க. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது, என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது? அது அரசியலாகட்டும் இல்லை மற்ற விஷயங்கள் ஆகட்டும், மாற்றங்கள் எந்த மாதிரி இருக்கும் சார்?
சிறப்பான கேள்வி அம்மா. எப்பவுமே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுமே மனிதனுக்கு ஏதோ ஒன்றை உணர்த்தி கொண்டே இருக்கிறது.
தற்பொழுது இன்னும் வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திற்குள்ளே சனீஸ்வரர் பிரவேசம் செய்ய போகிறார். அப்போது மகர ராசியிலே சனி இன்னும் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்கிறார். அப்போது சனி என்று சொல்லக்கூடியவர் மகரம் என்று சொல்லக்கூடிய முதலை என்று சொல்லக்கூடிய ராசியிலே இருக்கிறார். அப்போது முதல்ல தலை என்பது மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம், முகத்தை ரிஷபம்னு எடுத்துக்கணும். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மகரம் என்று சொல்லக்கூடியது கால் முட்டியை குறிக்கக்கூடியது. இருக்கிறதுலேயே ரொம்ப நம்ம தொடைக்கு கீழே இருக்கக்கூடிய முட்டி தான் நம் முழு உடலை தாங்குகிறது, முக்கியமான ஒரு பகுதி அது. அப்போது இந்த நாம் எல்லா தர்மத்திலையுமே முட்டி போட்டு வணங்கக்கூடிய வழக்கம் எல்லா தர்மத்திலையுமே உண்டு. இந்த கால் பாதம் படுற மாதிரி தான் வணங்குவோம். ஏன் என்று சொன்னால் அது சனி இருக்கக்கூடிய இடம், நம் கர்மா இருக்கக்கூடிய இடம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். சபரிமலை ஐயப்பனில் நாம் என்ன சொல்கிறோம்? ஒரு உத்திரட்டாதி என்கிறார்கள். அப்பொழுது உத்திரட்டாதி என்றால் அபிஜித் நட்சத்திரம், எப்பொழுதுமே வெற்றியை தரக்கூடியவர் ஐயப்பன் ஐயன். அந்த ஐயப்பனோட இடத்திலே அணிவது என்ன? கருப்பு நிற ஆடை, அதுவும் சனியை குறிக்கக்கூடியது. ஏன் அங்கே கூட்டம் அவ்வளோ குவியுது? ஏன்னா அங்கே எல்லா பக்தர்கள் சனி என்று சொன்னாலே மாஸ் பப்ளிசிட்டி, ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய விஷயம்தான் சனீஸ்வரர் என்பவர். அதே போல சில அசுத்தங்களும் இருக்கின்றன. ஏனென்றால் சனி என்பவர் சில அசுத்தங்களும் அங்கே அதன் ஆதிக்கம் ஏற்படும் போது ஏற்படும். எனினும் இந்த கால் முட்டி என்பது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. சென்னை என்பது தலை நகரத்தை குறிக்கக்கூடியது, தலையை குறிக்கக்கூடியது. அப்பொழுது நான் எதை பார்த்தாலும் ஜோதிட ரீதியாக தான் அணுகுவது எனக்கு பழக்கம். தற்பொழுது கும்பத்திற்குள் சனீஸ்வரர் பிரவேசம் செய்கிறார். அவ்வாறு பிரவேசம் செய்யும் பொழுது அவரது மூன்றாம் பார்வை என்பது மேஷத்தின் மீதும், ஏழாம் பார்வை என்பது சிம்மத்தின் மீதும் வரும். சிம்மம் என்பது ராஜ்யத்தை குறிக்கும், அரசனை குறிக்கும். எனவே அதை ஒரு ராஜ ஒரு கிரகம் என்றே சொல்லுவார்கள். ஏனென்றால் அங்கேதான் சூரியனது வீடு. எனவே அரசியலில் பெரும் பொறுப்பில் இருப்பவர்கள் தங்கள் உடல் நலனின் மீதும் ஏப்ரல் மாதம் வரை சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது என்பது அடியேனது கருத்து. ஏனென்று சொன்னால் இந்த சனீஸ்வரரது மாற்றத்தினாலே இந்த காலகட்டங்களிலே இனி வரக்கூடிய ஏப்ரல் முதல் உலக அரசியலிலே என்னென்ன மாற்றங்கள் வரும் என்பதை யோசிக்க வேண்டும். பொதுவாக ஒரு ஜாதகத்தின் நாட்டின் ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் அந்த நாட்டின் ஜென்ம நட்சத்திரம் முக்கியம். நமது இந்தியாவிற்கு பூசத்திலே வரும்.
ம்
அவ்வாறு பூசம் வரும் பொழுது சனீஸ்வரருடைய இந்த கும்பத்திற்குள் பிரவேசமானது முக்கியத்துவம் பெறும். ஏனென்றால் கடகத்திலிருந்து இது எட்டாம் இடம். அப்போது தென் மேற்கு பகுதிகளிலே சற்று கவனம் தேவை. இதே போல எவ்வாறு இருப்பினும் ஏப்ரல் மாதம் முதல் சில பல கஷ்டங்களை ஆசியாவிலே காணத் துவங்கலாம். எனவே மக்கள் உணவை விரயம் செய்யக்கூடாது. உணவு மிக மிக முக்கியமான ஒரு பொருள். அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து தரும் பொழுது சனீஸ்வரரது தாக்கம் குறைவாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா சனி எங்கெங்க உச்சமடையுது? சனி உச்சமடையக்கூடிய இடம் என்பது துலாம், சுவாதி. துலாம் என்று சொல்லக்கூடியது எடை போடும் கருவி, வியாபாரம். அங்கே சுவாதி என்பது ஆசையை குறிக்கிறது. எப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலோ செயலிலோ உங்களுக்கு ஆசை பேராசையாக மாறுகிறதோ அங்கே சனி எனும் கர்மா கூடிவிடுகிறது. சரிங்க, சனி எங்க நீச்சமாகுது அப்படின்னு பார்க்கணும். மேஷத்தில் பரணியில், பரணிக்குரிய சின்னம் என்ன? அடுப்பு. அப்போ அணையா அடுப்பை ஏற்றி வைத்தவர் யார்? வள்ளல் பெருமான். எங்கெங்கெல்லாம் அன்னதானம் நடக்கிறதோ அடுத்தவருக்கு அன்னம் பாலிப்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே அடுத்தவருக்கு அன்னத்தை உணவை பகிர்ந்து கொடுக்கிறார்களோ அங்கே சனி நீச்சமாகி கர்மா நீச்சமாகிறது. அடுப்பில் உதித்த சித்தர் யார் என்று யோசிக்க வேண்டும். கோரக்கப் பெருமான். கோரக்கர் என்று சொன்னால் கோ ரக்ஷ என்ற வார்த்தை கோ ரக்க என்று மாறியது. அப்பொழுது கோ என்று சொன்னால் எல்லா பசுக்களையும் குறிக்கும். பசுக்கள் என்று சொன்னால் எல்லா விலங்குகளையும் தான் குறிக்கும். பசு பதி பாசம் என்பார்கள். அந்த பசு பதி பாசம் என்று சொல்வதைப் போல நாம் எல்லா உயிர்களுக்கும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய துவங்கினால் இனி வரும் காலகட்டத்தில் வினையது நீங்க காண்பர். ஏனென்றால் கும்பத்திற்குள் கும்பம் பதினோராம் இடம், கும்பம் எண்ணெயை குறிக்கும். அங்கே சனி வருகிறார். எண்ணெயின் விலையிலே ஏற்றங்கள் வரலாம், மாற்றங்கள் வரலாம். அவ்வாறு வந்தால் அது தங்கத்திலே எதிரொலிக்க துவங்கலாம்.
ம்.
காரணம் என்ன? ரிஷபத்திற்குள் குரு வருகிறார். ரிஷபம் என்பது என்ன? வணிகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சுக்கிரனின் ராசி, ஆசையை குறிக்கக்கூடியது. தங்கத்தின் விலை ஏறத் துவங்கலாம். தங்கத்தை தேவைக்கேற்ப வாங்கி கொள்ளுதல் நலம் என்றே குறைப்பேன். சொல்லுங்கம்மா.
ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்கீங்க என்னெல்லாம் வந்து மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு மனிதனுக்கு தூக்கம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த தூக்கத்துக்கும் மனிதனுடைய அந்த இறப்பு கடைசி நிலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கட்டாயம்மா. அதாவது ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் என்பதற்கு மறைவு ஸ்தானங்கள் என்பார்கள். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் ஓரளவுக்கு மறைவு ஸ்தானம் என்பார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், மனிதன் ஆறாம் இடத்திலே நோய்வாய்ப்படும் பொழுதோ இல்லது எட்டாம் இடத்தை நாம் தவத்துக்கும் தியானத்திற்கும் கூட எடுத்துக்கொள்ளலாம், அல்லது தூங்கும் பொழுதோ பனிரெண்டாம் இடத்திலே ஓரளவு மரணத்தின் சகோதரனை தான் தூக்கம் என்றே சொல்கிறார்கள். நாம் தூங்கும் பொழுது நாம் என்ன செயல் செய்தோம் என்பது நமக்கு தெரிவது கிடையாது. எனினும் நம் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மரணத்தின் நிகழ்வு நமது அடுத்த பிறவிக்கு காரணமாகிறது. நாம் ஒரு விதையை விதைத்து விட்டால் அந்த விதை அடுத்தது மரமாக முளைக்கப் போகிறது. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது தவம், தியானம் போன்றவற்றையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயனஸ்தானம், தூங்குகிறோம். தூங்கும் பொழுது நம் எண்ணங்களை ஐந்தாம் இடம் என்பது நம் கான்ஷியஸ் மைண்ட். கான்ஷியஸ் மைண்ட் என்றால் ஐந்தாம் இடத்திலே சனி இருக்கிறது, எனக்கு சற்று சோம்பேறித்தனம் உண்டு. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருப்பவருக்கு சற்று வேகம் உண்டு. அதே போல் ஐந்திலே புதன் இருப்பவனுக்கு விவேகம் உண்டு என்று சொல்லலாம். சரி, பனிரெண்டாம் இடத்திலே நித்திரை ஸ்தானத்திலே நாம் தூங்கும் பொழுது தூக்கம் மூன்று நிலைகளில் ஏற்படுகிறது. இதை தான் திபெத்தியர்கள் அவர்களுடைய தாந்திரீக புஸ்தகத்திலே சொல்கிறார்கள். என்னவென்றால், எப்பொழுது மரணத்தை பற்றிய புரிதல் ஏற்படுகிறதோ அப்பொழுது உங்கள் கர்மாவில் பெரும் பங்கு குறைந்து விடுகிறது என்பது சீனர்களின் நம்பிக்கை. நாம் தூங்கும் பொழுது எடுத்த உடனே நாம் ஒரு அரை விழிப்பு நிலையில் இருக்கிறோம். அது வேக்கிங் ஸ்டேட் என்கிறார்கள். அதை வந்து ஜாக்ரத் அவஸ்தா என்பார்கள்.
ம்
அடுத்தது நாம் சற்று கனவுகளை காண்கிறோம், ஸ்வப்ன அவஸ்தா என்று பெயர். அதுதான் செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ளது. மூன்றாவதாக உள்ளது டீப் ஸ்லீப். அப்பொழுதுதான் நாம் நித்திரைக்கு செல்கிறோம். இந்த நித்திரையின் அளவுகளை கடந்து விட்டால் அதனை மரணம் என்று சொல்கிறார்கள். இதை சீனர்களோ திபெத்தியர்களோ வேறொரு கண்ணோட்டத்திலே பார்க்கிறார்கள். எவ்வாறு என்று சொன்னால், நம் ஆத்மா உடலை விட்டு பிரிந்ததும் ஒரு ஒளிப்பொருளை காணும். அந்த ஒளிப்பொருளை கண்டதற்கு பின்னாலே ஏழு வித நல்ல தேவதைகளையும் ஏழு வித துர்சக்திகளையும் காணும். அவரவர் சிந்தனைக்கேற்ப என்கிறார்கள். அதையும் கடந்து சென்றால் வேறொரு நிலைக்கு செல்லலாம் என்கிறார்கள். இதையே எகிப்தியர்கள் புக் ஆஃப் டெட் என்கிறார்கள், இறப்பின் புஸ்தகம் என்கிறார்கள். மம்மி என்றெல்லாம் படம் பார்த்திருப்போம்.
ம்
அதிலே இந்த அனுபிஸை காண்பதற்கு முன்னாலே முதலை வடிவத்திலே ஒரு தேவதையை காண்போம். அந்த முதலை வடிவத்து தேவதை நம்மிடம் நமது இதயத்தின் எண்ணங்களுக்கு ஏற்ப நமக்கு அடுத்த பிறப்பினை தீர்மானிக்கும் என்கிறார்கள். நாமும் என்ன சொல்கிறோம்? மகரம் என்றும் முதலை என்றுதான் சொல்கின்றோம். அதாவது நம் கர்மா அடுத்த பிறப்பினை தீர்மானம் செய்யும். எனவே ஒவ்வொரு நிமிடமும் நமது கர்மாவின் செயலை நாம் கணக்கிட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் என்பது ஒரு நாடக மேடை. இங்கே வந்திருக்கிறோம், நம்மை வெளியிலிருந்து சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை விட்டு வெளியேறிய பின் தான் நிஜமான வாழ்வே துவங்கப் போகிறது. எனவே அதுவரை கவனம் தேவை.
சார், இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல எட்டுல சனி இருந்தா அது வந்து சில பேர் வந்து வரம்னு சொல்றாங்க, ஆயுள் நல்லா இருக்கும்னு. சில பேர் வந்து அதை சாபமா பாக்குறாங்க. உங்க பார்வையில நீங்க என்ன சொல்றீங்க?
காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரு ஜோதிட விதி. அதாவது இரண்டாம் இடத்திலே குரு இருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்திலே சனி இருந்தாலோ ஏழிலே சுக்கிரன் இருந்தாலோ, அதாவது அந்தந்த காரகத்துக்குரிய ஒரு இனிப்பு ஒரு இடத்திலே அதற்குரிய இடத்திலே அதிகமாக காஃபியில் போயிடுச்சுன்னா அந்த காஃபி காஃபியாக இருக்காது. இதுதான் இந்த கருத்து. எட்டாம் இடத்திலே சனி என்பது ஆயுளை அதிகரிக்கும் என்கிறார்கள். எனினும் ஆயுள் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. எட்டாம் இடத்திலே சனி இருந்து விட்டால் என்ன செய்வது? உதாரணமாக சொல்கிறேன், எனக்கு அஞ்சில் சனி, அஞ்சில் சனி அதை பதினொன்றில் இருக்கக்கூடிய சூரியன் பார்க்கிறார்.
ம்
பரிவர்த்தனை. எப்பொழுதுமே சூரியனும் சனியும் பார்த்து விட்டாலோ சேர்ந்தாலோ அல்லது ஒன்றிலோ ஐந்திலோ சனி இருந்து விட்டாலோ அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில சென்று முடிவெட்டுதல் கூடாது. அன்று மௌனத்திலே அமர வேண்டும். யாரானும் ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும், நல்லதையே பேச வேண்டும். அப்போ எட்டுல சனி இருந்துச்சுன்னா சனி எந்த கிரகத்தோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். உங்களுக்கு வந்து எட்டுல சனி இருக்குது, உதாரணமாக செவ்வாயிலோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஹேர் கட்டுக்கு போகக்கூடாது, இது பண்ணக்கூடாது. செவ்வாய்க்கிழமை முடிந்த மட்டும் மௌனமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை யாரான இயலாதவர்களுக்கு உதவி செய்யணும். அப்போ சனியோட பாதிப்பு குறைச்சிரும். எனவே சனி எந்த கிரகத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்கணும். ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், வெறும் கையுடன் போகக்கூடாதுன்றது ஒரு மரபு.
ம்
நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறான், வெறும் கப்பன் சாசரம் வாங்கிட்டு போகிறான். காலி பாத்திரத்தை கொடுத்தால் இவனுக்கும் பிரச்சனை வரும், வாங்கியவனுக்கும் பிரச்சனை வரும்.
ஆமாம், கிஃப்ட்டு.
அந்த காலி கப்பன் சாசரம் வாங்குற அதில் ஏதோ ஒரு இனிப்பு பொருளை நிரப்பித் தரலாம், ஏதோ ஒரு உணவுப் பொருளை நிரப்பித் தரலாம்.
ம்
வெறும் பாத்திரத்தை தரக்கூடாது. அதுவே ராகுவின் தன்மையாக மாறி சில பாதிப்புகளை தரும் என்று சொல்கிறது சீன ஜோதிடம். ஏன்னா எனக்கு இந்த ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு நம்பிக்கை உண்டோ அதுலேயும் நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி சீனர்கள்ட்ட இன்னொரு பழக்கத்தையும் பார்க்குறேன். அந்த வாட்சு, வால் கிளாக்கு இதெல்லாம் கிஃப்டாக தரதில்லை அவங்க. ஏன்னா அதை அவங்க கேதுவோட தன்மையோட அசோசியேட் பண்ணிக்கிறாங்க.
ம் அந்த பொருள் எல்லாத்தையும் கேதுவோட அவங்க லிங்க் பண்ணிக்கிறாங்க.
ம் இதுலேயுமே இன்னொரு ஒரு வினோதம் என்னென்னா, சீனர்களை பொறுத்த மட்டும் பூனை குறுக்க வந்துச்சுன்னா லக்கு அப்படின்றாங்க.
ம்
அவங்களுக்கு பணங்காசும் வருது. என்னடா காரணம்னு பார்த்தேன். லக்னத்திலே குரு ராகு இருந்தாலோ, ராகு ஏதான ஒரு சுப கிரகத்துடன் சம்பந்தப்பட்டிருந்தாலோ, பூனை குறுக்கால போச்சுனாலோ பூனை நிறையா இருந்தாலோ பணம் வருது அப்படின்றாங்க. அவங்களுக்கு அப்படி நடக்கிறதையும் பார்த்தேன், எல்லாருக்கும் நடக்கிறது. அப்போ எல்லாமே எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா கிடையாது. நமக்கு நல்ல நேரம் இருந்து விட்டால் எல்லாம் நலமாகத்தான் நிகழும் அப்படின்றது நான் கண்ட ஒரு காட்சி.
சீன ஜோதிடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கோ அதே அளவு சீன ஜோதிடத்துலயும் இருக்குன்னு நீங்க திபெத்தியன் மாந்திரீகத்தை பத்தி எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்றீங்களே சார்?
ஆமாம் ஆமாம், இது வந்து சீன ஜோதிடம் என்று சொல்லக்கூடியது the strength of the day master என்பார்கள். பாஜி அப்படின்வாங்க. பா அப்படின்னா எட்டு அப்படின்னு அர்த்தம். நம்ம இதில் வந்து எட்டு என்றால் அது ஏதோ தீய நம்பர் அப்படின்னு ஒதுக்கிடுறான்.
ம்
சீனர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு எட்டு இருக்கக்கூடிய நம்பர் எங்கேயான பார்த்துட்டான்னா அந்த காரை எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கிடுறானுங்க.
டபுள் எயிட்.
டபுள் எயிட்டு அவனுங்களுக்கு அவ்வளோ ராசி. இது திண்டுக்கல்ல கூட ஒரு சித்தர் இருந்தாங்கன்னு பாட்டி சித்தர், அவங்களும் டபுள் எயிட் இருந்தால் ரொம்ப ராசின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி நான் சீனர்கள்ட்ட பார்த்த ஒரு விஷயம் டபுள் எயிட்டு.
சரி, சீனர்களோட நம்பிக்கையெல்லாம் உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஏசியாவில் உலகத்தில் ஒரு எண்பத்தி மூணு பர்சன்ட் சொத்து அவனுங்கிட்ட தான் இருக்குது. கரெக்டாக அவங்களுக்கு?
ஆமாம்,
அப்போ அவங்க பின்பற்ற நம்பிக்கையெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு.
கரெக்டு தான்.
சீனர்கள்ட்ட இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் சாமி கும்பிட்றதோட பத்து மடங்கு அதிகமாக கும்பிட்றதான் பார்ப்பேன். ஒவ்வொரு சீனர்கள் வீட்டுக்கு போனாலும் வாசலில் அந்த மூன்று தெய்வங்கள் உண்டு. ஜேடு எம்பரர் அப்படின்வாங்க, அப்புறம் பாங்யூ அப்படின்வாங்க. அப்படின்னா யாரும் இல்லை, நம்ம ஊர் சிவன் தான் அங்கே பாங்யூ. அப்புறம் வந்து ஃபூஷி அப்படின்வாங்க. அப்படின்னா அந்த சிவத்தோடைய அவதாரத்துக்கு ஃபூஷி, நூவு அப்படின்னா பராசக்தி. அப்போ நம்மளுடைய நம்பிக்கை சாமியெல்லாம் நம்மளோட அதிகமாக கும்பிட்றது சீனர்கள் தான் ஒவ்வொரு வீட்டிலையும். ஜோதிடத்துலேயுமே அவங்க பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. எல்லா சீனர்கள் வீட்லேயும் பஞ்சாங்கம் இருக்கும். அது கிட்டத்தட்ட நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பயன்படுத்துகிறீங்க.
அந்த சைனீஸ் கேலண்டர்னு சொல்லுவாங்க.
சைனீஸ் கேலண்டர் அது ஒன்றும் இல்லை, வாக்கிய பஞ்சாங்கம்.
ம் ம்
இந்த வாக்கிய பஞ்சாங்கம் வந்து அறுபது வருட சுழற்சி தான். அந்த அறுபது வருட சுழற்சி அறுபது வருட சுழற்சிக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால், குரு வந்து நமக்கு தெரியும் பன்னெண்டு வருஷம் ஆகுது ஒரு கட்டத்தை அந்த ஃபுல்லாக அந்த இது பண்ணுறதுக்கு. சனி வந்து தேர்ட்டி இயர்ஸ் கிட்டத்தட்ட வந்துடும், டுவெண்ட்டி எயிட். ரெண்டையும் இது பண்ணும்போது என்னாகும், ரெண்டும் ஒரு பாயிண்டில் மீட் பண்ணுற வருஷம் வந்து சிக்ஸ்டி.
ம் அதாவது அறுபது வருடத்துக்கு ஒரு முறை ரெண்டும் ஒரே பாயிண்ட்ல மீட் பண்ணும்.
அப்போது அந் ஒரே பாயிண்டில் மீட் ஆகும். இப்போ கூட நாசால தான் சொல்லியிருக்கான்.
ம்
இது ரெண்டும் மிக்ஸ் ஆகிறது வந்து கிளைமேட்டில் சில மாறுதல்களை ஏற்படுத்துது, உலகத்தை சேஞ்சஸை.
சேஞ்சஸ். ம்
இதை கரெக்டாக நம்ம ஆட்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் முன்னாடியே பேர் வச்சு கரெக்டாக கணிச்சிருக்காங்க. இதே பஞ்சாங்கம் தான் அங்கேயும். ஆனால் ஜோதிடத்தில் நாம் அணுகிற முறைக்கும் அவங்க அணுகிற முறைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து strength of the day master அப்படின்வாங்க. அப்படின்னா என்னென்னா, இன்று இன்றைய நிகழ்வை மாற்றுவதற்கு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறான். நாமளான எப்படி பண்ணுவோம், தசாபுத்தி வந்து கொஞ்சம் டிலேடாக பண்ணுவோம், கணக்கு போடுவோம். அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த பஞ்சபட்சி சிஸ்டம் மாதிரி இன்னின்னைக்கு என்ன மாறுதல்னு பார்த்துட்டு அதை வச்சு தான் அவங்க வியாபாரமே செய்வாங்க சீனர்கள். அப்போது அதில் நான் காணக்கூடிய விஷயம் இது எப்படி அவங்கக்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய நம்ம இந்தியாவின் பண்பாடு கலாச்சாரம் அவங்ககிட்ட எப்படி இப்படி பரவிச்சு அப்படின்னா, எட்டாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டில் பத்மசம்பவா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவங்க குரு ரிம்போச்சே அப்படின்னு கும்பிடுறாங்க. இவருடைய இந்த பத்மசம்பவா என்று சொல்லக்கூடிய இவரை நினைத்தாலே நமக்கு பிளாக் மேஜிக் அஃபெக்ட் ஆகாதுன்றாங்க. இது பலர் அனுபவத்தில் உணர்றாங்க.
ம்
அப்போ ஒன்றுன்னா அவருடைய மந்திரத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா எத்தனையோ பேர் இங்கே இருக்கிறவங்களும் எங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒன்றும் இல்லை, நாம் கையை எடுத்து கும்பிடுற மாதிரி தான் அவங்களும் கும்பிடுறாங்க. கொஞ்சம் இப்படியெல்லாம் வச்சு அந்த முத்திரை மாதிரிலாம் வச்சு கும்பிடுவாங்க. நம்ம வெறுமனே இப்படியே கும்பிட்டுக்கலாம். ஓம் ஆ ஹும் வஜ்ரகுரு பேமே சித்தி ஹும். ரொம்ப இது அவரை என்னன்னா, பத்மசம்பவா என்கிற குரு ரின்போச்சேவை நினைத்தாலே அந்த இடத்துல பிளாக் மேஜிக் வேலை செய்யாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
அதுக்கப்புறம் வரக்கூடிய பதினோராம் நூற்றாண்டில் மிலரேப்பா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். நம்ம எப்பவுமே ஒன்று யோசிக்கணும், திபெத்தில் மைனஸ் முப்பது டிகிரி. இந்த மைனஸ் முப்பது டிகிரியில் அவங்க துணியையே ஈரமாக தான் வந்து தாமேலே சுற்றிட்டு அந்த வெப்பத்திலேயே ஒரு கால் மணி நேரத்தில் காய வைக்கிறாங்க. அப்போ எப்படி இந்த சித்துக்கள்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அங்கே மிலரேப்பா அப்படின்னு ஒரு பெரிய குரு. அந்த மிலரேப்பா ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறார். அவரை அவருடைய உறவினர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். அவ அப்பா சின்ன வயசில் போன உடனே அவங்க அம்மாவும் அவருடைய சகோதரியும் ஏழ்மையில் செத்து போயிடுறாங்க. இவர் இதனால் இதை பழி தீர்க்கணும்னு சொல்லி கருப்பு மாந்திரிகத்தை கற்றுக்கொள்கிறார். அவர் தான் கருப்பு மாந்திரிகத்தில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டவர். அதை கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறார், தன்னோட உறவினர்கள்லாம் கூடக்கூடிய ஒரு திருமணத்தில் அதை அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்கிறார். பெரிய புயல் மழை வெள்ளம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் செத்து போயிடுறாங்க. அப்போது அவங்க மட்டும் போகலாம், அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாதிப்பாயிடுது. இவருக்குள்ள ஒரு வருத்தம், நாம் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இயற்கையை எண்ணங்களால் மாற்ற முடியும்ன்றதை மிலரேப்பா உணர்ந்துடுறார். ஆனால் இயற்கையை நல்ல விதமாக மாற்றிருக்கணுமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு போகிறார்.
ஆமா.
அப்பொழுது அவர் என்ன செய்கிறார் என்றால், மார்ப்பா என்று சொல்லக்கூடிய அவருடைய குருநாதரை அணுகி, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு திருந்தி ஒரு வாழ வாய்ப்பு கொடுங்கன்றாரு. இல்லை இல்லை, இதுக்கு நீ பல பிறப்பு எடுத்தாகணுன்றார். இவர் திருப்பி கேள்வி கேட்கிறார், பல பிறவிகளுடைய வினையை ஒரே பிறவியில் நான் அனுபவிக்கணும்னா இந்த ஒரே பிறவியில் அந்த வினைகள் தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னார். அப்பொழுது மார்ப்பா சொல்லுகிறார், ஒவ்வொரு முறையும் இவர் அடித்து விரட்டுறார். இவர் எத்தனையோ சித்துக்கள் செய்து அவருக்கு பல கட்டடங்களை கட்டித் தருகிறார், அதெல்லாம் வேண்டான்றார். கடைசியாக ரொம்ப அழுத உடனே மார்ப்பா அவருக்கு தாராவின் உபதேசத்தை தருகிறார். அந்த தாராதேவி என்று சொல்லக்கூடிய தாரானா வேகமாக வந்து உதவுபவள்னு அர்த்தம்.
அதுக்கு பச்சை நிறத்தை ஏதோ உபயோகப்படுத்தணும்னு சொல்லுவாங்க.
பச்சை நிறத்து தாரா, வெள்ளை தாரா, மஞ்சள் தாரான்னு.
ம்.
தாராதேவிக்கு மட்டும் என்ன பெரிய விசேஷம்னா, மற்ற தேவதைகளுக்கு உபதேசம் தேவை, தாராக்கு உபதேசம் தேவை கிடையாது. கூப்பிட்ட உடனே வந்து உதவக்கூடியவள் தாரா. யாராக இருந்தாலும் மந்திரத்தை தப்பாக சொன்னாலும் பிரச்சனை வராது. ஏன்னா தாரா வந்து எப்படி அப்படின்னா, தாராவின் உக்ர வடிவங்களும் உண்டு. ஆனால் அது தாய்மையின் வடிவமாக கருணையோட தவறை திருத்தும் வடிவத்துமே தவிர தாரா வந்து தன் பக்தர்களை தண்டிக்கவே மாட்டாள். பொருளாதாரத்தில் பெரிய பணத்தை கொடுத்துடுவா. அப்போ தாராவுடைய மந்திரம் என்ன? ஓம் தாரே தூ தாரி தோரே சோஹா, ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா ஓம். என்னென்னா ரெண்டு கை இருக்கும். ஒன்று வந்து அபயத்தை தனத்தை தரும், பணத்தை. இன்னொரு கை பாதுகாப்பை தரும். அப்போது இந்த தாரால இருக்கிறதுலே இந்த கிரீன் தாரான்னு சொல்கிறாங்களே, பச்சை வடிவ தாரா, அவளை நினைக்க நினைக்க வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றங்கள் வரும். நான்
நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மனை கூட பச்சை தாராதான் அதனுடைய அவதாரம்னு சொல்றாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் என்ன என்ன சிறப்பு? மாதங்கின்னு சொல்கிறோம், ராஜமாதங்கி அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இருக்கக்கூடியதில் சரஸ்வதியும் கல்விக்கு தானே கடவுள், மாதங்கியும் கல்விக்கு தானே கடவுள் அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம்.
கல்விக்கு தானே கடவுள்.
மாதங்கி சரஸ்வதி வெண்பட்டணிந்து வெண்தாமரையில் அமர்ந்து அன்னத்தை பறவையாக வச்சிருப்பா. உலகியல் கல்விக்கு சரஸ்வதி. அதாவது இப்போ நீங்கள் வேர்ல்டில் நான் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன், அப்படி அதுக்கான ஞாபகம் வரணும் அப்படின்னா ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகல கலாவல்லி சாரபிம்பாதரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தக ஹஸ்தே நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை அப்பப்போ டெய்லி ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டால் கூட சரஸ்வதி அருள் வந்துடும். ஏன்னா அது சுகபிரம்ம மகர்ஷி ஜீவநாடியில் வந்தது. மாதங்கியை பொறுத்த மட்டும் பச்சை வடிவத்தில் இருப்பவள், அவள் கையிலே கிளி இருக்கும். அதே மாதிரி மாத்தங்கியோட சில வடிவங்கள்லாம் இன்னும் உக்கிரகமாக கூட உண்டு. அதில் ராஜமாத்தங்கி அப்படின்னா என்ன அப்படின்னா, மறைப்பொருளான ஞானம்னு ஒன்று இருக்குது. சிலதெல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்க, படித்து உணரக்கூடிய கல்வி, ஓதாத கல்வி அப்படின்வாங்க. அந்த ஓதாத ஞானத்தை தரக்கூடியவள் ராஜமாதங்கி. சரஸ்வதியிலேயே இன்னும் இப்படி சொல்லலாம். என்ன அப்படின்னால் அவளுக்கு உச்சிஷ்ட மாதங்கின்னு பேர். என்னன்னா அவள் மகாலட்சுமியும் பெருமாளும் கைலையிலே சிவனை தரிசிக்கச் செல்கிறார்கள். சிவபெருமானை தரிசிக்கச் செல்லும் பொழுது அவர்கள் கையிலே இருக்கக்கூடிய பிரசாதம் சிறிது தவறி விழுந்து விடுகிறது. மகாலட்சுமி அச்சச்சோ இப்படி விழுந்துருச்சே, நான் போய் ம சிவபெருமானை பார்க்கும்போதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க அந்த அம்மா. திடீர்னு அதுலேருந்து பராசக்தி ஒரு வடிவமாக வெளிப்படுறா. வெளிப்பட்டுட்டு சொல்கிறா, எல்லா தேவதைகளுக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு வைக்கணும். மாத்தங்கிக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்னால், அவள் சின்ன குழந்தை, நீங்கள் தெரியாமல் சாப்பிட்டுட்டு கூட அந்த பிரசாதத்தை அம்மா ஏற்றுக்கோமான்னா ஏற்றுப்பா. அதனால் அவள் பேர் உச்சிஷ்ட மாத்தங்கின்னு பேர். இருக்கக்கூடியதில் உச்சிஷ்ட கணபதியின் உபாசனை எவ்வளோ சிறப்போ, உச்சிஷ்ட கணபதி ஒரு பெரிய புகழை தந்துடும், பதவியை தந்துடும், பெரிய பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை தந்துடும். அதுபோல் மாதங்கியை நினைத்தாலே உச்சிஷ்டத்தில் நமக்குள்ளே இருக்கக்கூடியவள், நம்ம ஹார்மோன்ஸாக இருக்கக்கூடியவ. அதனால் எப்பொழுது மதுரை மீனாட்சியை நினைத்தாலும் பெரும் வெற்றியை தந்துவிடும். ஆனால் மாத்தங்கி உபாசனையில் ஒரு விஷயம் பார்த்துக்கணும். பெரிய பாடகர்கள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு ப சபைக்கு போகிறாங்க, அது சினிமா பா ஏதோ இருக்கணும், ஒரு வீணையை வாசிக்கிறாங்க. அந்த சபையிலேருந்து நடுவில் அவங்க அவமரியாதை பண்ணி எழுந்துட்டா அந்த தேவதை விட்டு போயிடுவாள். இது எப்படின்னா ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு ரூல் உண்டு. திபெத்தில் நீங்கள் வந்து என்னென்னா சீன சாமியார்கள் சிலர்லாம் இந்த இங்கே சீன படத்தில் பார்த்துருப்பீங்க, முப்பது அடிக்கு பறந்து அதுலேருந்து நாற்பது அடிக்கு பறந்த மாதிரிலாம். இதை பற்றி பிரான்ஸை சேர்ந்த நோவல் என்பவர் ஆராய்ச்சி செய்ய சென்றார். அந்த டிபெட்டில் மிஸ்டிக் லேண்ட் ஆஃப் டிபெட் என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளில். அப்போ போய் பார்க்கும்பொழுது என்ன பண்ணார், ஒரு துறவி ஒரே சமயத்தில் நாற்பது அடி டப்புன்னு ஒரே நிமிஷத்தில் குதிச்சிட்டார். அந்த மாதிரி குதிக்கும்போது இவர் அவரை பேட்டி காண்றேன்னார்.
ம்
கூட இருக்கிறவங்க சொன்னாங்க பேட்டி காணாத, எப்படி நம்ம இந்த ஆஞ்சநேயர்லாம் குதிச்சார்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு தேவதையை அவர்கள் உபாசனை செய்திருப்பார்.
ம்
அந்த நேரத்தில் பேசிட்டா அந்த தேவதை அவர் விட்டு கிளம்பிருச்சுன்னா அவர் உடம்பு மரணத்துக்கு போயிடும். புரியுது உங்களுக்கு?
ஓகே.
அவர் வேற ஒரு பரிணாமத்தில் அவர் போயிட்டு இருப்பார். உடல் ஒரு பரிணாமத்தில் இருக்கும், அவருடைய மற்றொரு எண்ணங்கள் வேற ஒரு பரிணாமத்தில் இருக்கும். ராஜமாத்தங்கிட்ட ஒன்றே ஒன்று என்னன்னா, ஒரு சபையிலே பாட்டு பாடும் பொழுது இது பண்ணும்போது அந்த அவமானப்படுத்துகிற மாதிரி போகக்கூடாது. சரஸ்வதி அதே மாதிரி ராஜமாத்தங்கியோட உபாசனையில் இந்த டமரூகம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த ட்ரம் பீட்ஸ் இருக்கக்கூடாது.
ம் ம்
ஆனால் பிரத்யங்கரா உபாசனையில் ட்ரம் பீட்ஸ் இருக்கணும்.
ட்ரம், ஆ அது கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல,
அதாவது ஆக்ரோஷம். எனக்கு ஒரு சித்தர் மிக நெருங்கிய நண்பர், பேர் சொல்ல விரும்பலை, ஒரு காலத்தில் அவர் வந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய டிவோட்டி. அவர் எந்த மாதிரி சித்த பண்ணுவார்னா, நானும் அவரும் போயிட்டுருப்போம். சாதாரண பிஸ்லரி மினரல் வாட்டர் பாட்டில் வாங்குவார். அதை ஒருத்தனுக்கு காஃபியாக கொடுப்பார், ஒருத்தனுக்கு ஜூஸாக கொடுப்பார், ஒருத்தனுக்கு டீயாக மாற்றி கொடுப்பார். ஆ
அதை எப்படி சார் ஒரு வாட்டர் பாட்டிலை எப்படி மாற்ற முடியும்?
எல்லாமே அணுத்துகள் அதே தானே உங்களுக்குள்ள. நான் என்ன சொல்கிறேன், அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலே கணுமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டினா எல்லாமே அந்த அணுத்துகள் தானே. அந்த அணுவோடைய பேஸுக்கு போய் மாற்றிடுவார். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வாராகி உபாசனைக்கோ பிரத்யங்கரா உபாசனைக்கோ வரல. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் நீங்கள் இந்த ரெண்டு உபாசனையும் எடுக்கலை, இந்த இந்த மற்ற தேவதைக்குள்ளே வரலன்னார். அப்போ அவர் சொன்னார், இது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு தேவத்தையை உபாசனை எடுத்துட்டோம்னா கடைசி வரைக்கும் அந்த தேவத்தையை தொடரணும். அந்த ஒரு தேவத்தையில் ஃபுல் ஃபோக்கஸ் இருந்தால் ரிசல்ட் நல்லா இருக்கும். அவர் என்ன சொன்னார், ஏதோ ஒரு தேவத்தையை தான் உபாசனை பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனி குணநலன்கள் உண்டு, தனி உலக தத்துவங்கள் உண்டு.
ம்
இப்போ உதாரணமாக இவங்களுக்கு ஒரு இசை பிடிக்கும்னா அவங்களுக்கு அந்த இசையை நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால் என்னால் எல்லா உபாசனையும் செய்ய முடியாது. ஆனால் இந்த ஒரு உபாசனையில் கை தேர்ந்துட்டேன், இதை வச்சு என்னால் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட முடியும்னார். எனவே ராஜமாதங்கி என்பவள் மிக மிக சக்தி வாய்ந்தவள். அதாவது எப்படி சொல்லுவாங்க, சிலதெல்லாம் நமக்கு நம்மை மீறின ஒரு ஞானம் கிடைக்கணும்னா இந்த க்ளவுட்லேருந்து வருது அப்படின்றாங்களே, இப்போ டேட்டாவை வந்து க்ளவுட்லேருந்து ஆக்சஸ் பண்ணுறேன்றான். எங்கேயோ இருக்கக்கூடிய தகவலை ஒரு வினாடியிலே பெறக்கூடிய வல்லமை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை போல பலாயிரம் மடங்கு வலிமையை ராஜமாதங்கி தந்து விடுவாள். சரஸ்வதி வந்து உலகாயுத கல்வியை தருவா. இப்போ சரஸ்வதியோட கடாட்சம் எதுக்கு தேவை அப்படின்னா, நான் இப்போ ஒரு பரீட்சை எழுதுறேன், எனக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் வேணும். போகர் வந்து சரஸ்வதி உபாசனை பண்ணவர். போகர் வந்து கூத்தனூர் சரஸ்வதி உபாசனை செய்து அதுக்கான விஷய ஞானத்தை அடைந்தார். இதே அவருடைய ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய கோரக்கர் இவங்களோட ராஜமாதங்கி உபாசகர். ஏன் கோரக்கரே ரெண்டுமே செய்ய முடியாதுன்னா முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு உபாசனைக்கும் அதற்கு ஒரு டயத்தை இது பண்ணி அந்தந்த தேவதைக்குரிய ஒரு நமஸ்காரத்தை செய்து, உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நாக தேவதைகளை உபாசனை பண்ணுறோம். நாக தேவதையை உபாசனை பண்ணால் அதுக்கு ஆரத்தி இப்படி தான் காட்டணும்னு ஒரு முறை இருக்குது. முதல்ல காலுக்கு நாலு தடவை காட்டணும். அதுவும் வந்து இப்படி கிளாக் வைஸ் கிளாக் வைஸ் இப்படி தான் காட்ட முடியும்.
இந்த பகுதிக்கு இரண்டு, மார்பகுதிக்கு, முகத்துக்கு ஒன்று, திருப்பியும் மூணு தடவை முழுசாக காட்டணும். ஒரு நாகதேவத்தைன்னு எடுத்தால் அதோட உபாசனைக்குன்னு இப்படி தான் ஆரத்தி காட்டணும்னு இருக்கு. இதே அது நாகதேவதையாக இல்லை, நான் சொல்கிறது நாக எக்குத்தின் வெரைட்டியில் இல்லை, வேற ஒரு இதாக இருக்காங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பத்தியத்தை இருக்குது. இதில் ஒன்றை கற்றுக்கிறதுக்கே வாழ்க்கை முடிஞ்சிடும்.
ஸோ ஒவ்வொருத்தங்கள ப்ரேயர் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ற முறைகள் எல்லாமே வித்தியாசமானதுதான், ஒரே மாதிரி கிடையாது.
அதான் உண்மை. வித்தியாசப்பட்டுடும், ஒரே மாதிரி இருக்காது.
ம்
அப்போ கற்றுக்கணும் அப்படின்னும் பொழுது அதிகம் ஏதோ ஒரு, ஆனால் எல்லாத்துலேயுமே கணபதி ஆதாரமாக இருக்கும். ஏன்னா எல்லா இதுக்குமே கணபதி எதுக்கு ஒரு ஆதாரம் அப்படின்னா, முதல் கடவுள்.
ம் முதற்கடவுள்.
நமக்கு அந்த உபாசனையிலே ஏதேனும் குறைகள் ஏற்பட்டால் கணபதி உபாசனை அதை நிறைவு செய்து தரும். நான் சொல்கிற மாதிரி தான், இந்த தேவதைக்கு நான் பட்டுல தான் துணி வாங்கிட்டு போகணும், இதுக்கு பச்சை பட்டு தான் அப்படின்னா இதுக்கு பச்சை பட்டு தான், இதுக்கு நாலு தடவை இதுன்னா இது, இதுக்கு இத்தனை தடவை நான் விர இந்த இந்த நாட்கள் விரதம் இருக்கணும்னா இருந்து தான் ஆகணும். சில சமயங்களில் என்னையும் மீறி அவை தடைப்படலாம். அவ்வாறு ஆனால் கணபதி உபாசனை அதை சீர் செய்து தரும்.
ம்.
அதுக்காக எல்லாருமே ஒரு கணபதி உபாசனையை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே தான் ஒரு பேஸாக போவாங்க.